வணக்கம். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு சஷ்டி திருவோணம், நல்ல நாள். மூணே மூணு ராசிகளுக்கு தான் சிரமம், மற்ற ராசிகளுக்கு சூப்பர். யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் ஒன்பது பேர் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும், சூப்பர். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிம்மம் ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதுக்கு என்ன பண்றது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. விநாயகர் அகவல்னு ஒரு புக்கு இருக்குது. வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலிருந்து படிச்சிருங்க. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஓம் புதனே போற்றி, புரூரவசே போற்றி, புலஸ்தியரே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஏழு ஆறு, பச்சை சிவப்பு, தெற்கு கிழக்கு. சிம்மம் ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. விநாயகர் அகவல்னு ஒரு புக்கு இருக்குது. வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலிருந்து படிச்சிருங்க. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஓம் புதனே போற்றி, புரூரவசே போற்றி, புலஸ்தியரே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவு உணவு கூடாது, முக்கிய முடியக்கூடாது, ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். பொறுமை, நிதானம், கவனம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. காமனி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கும் உதவி செய்யுங்க, நல்லது. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிம்மம் ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுறது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. விநாயகர் அகவல்னு ஒரு புக்கு இருக்குது.
வசதிப்பட்ட நேரத்தில் கோயிலிருந்து படிச்சிருங்க. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஓம் புதனே போற்றி, புரூரவசே போற்றி, புலஸ்தியரே போற்றி, இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, பிறைபலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணணும். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கும் உதவி செய்யுங்க, நல்லது. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, உங்கள் எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்க மேல பொறாம வைத்தெரிச்சல் நிறைய இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. ஆமாம், குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. பிறகு பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல பொறாம வைத்தெரிச்சல் நிறைய இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. ஆமாம், குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உயர்வு, சந்தோஷம், நிம்மதி, ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம், பிரமாதமான வெற்றி. ஆம், உங்க பிறந்த பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும், நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, மஞ்சள் வெள்ளை. உங்க மேல பொறாம வைத்தெரிச்சல் நிறைய இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி.
ஆமாம், குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, கலக்குங்க, உங்கள் விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே பொறாம வைத்தறிச்சல் நிறைய இருக்குது, அதனால வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. ஆமாம், குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். உங்களுடைய விடாமுயற்சி தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. உங்க மேல பொறாம வைத்தறிச்சல் நிறைய இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. ஆமாம், குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, தேவையற்ற கோபம், தேவையற்ற பேச்சு அதிகம். பேச்சிலே நிதானம் இருப்பது முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, வெள்ளை. காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கும் உதவி செய்யுங்க, நல்லது. நேயர்களே, இன்று நல்ல நாள். சஷ்டி திருவோணம் பயன்படுத்திக்கோங்க. ஒன்பது ராசிகளுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.